ஓசூர் அருகே அக்கொண்டப்பள்ளியில் ஸ்ரீ சத்யபாமா ருக்மணிமகோத்சவம் ஸ்ரீ வேணு கோபாலசுவாமி திருக்கல்யாணம் வைபவம் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று வழிபாடு. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டத்திற்குட்பட்ட ஓசூர் அடுத்த கெலமங்கலம் அருகே உள்ள அக்கொண்டப்பள்ளி கிராமத்தில் ஸ்ரீ சத்யபாமா ருக்மணி ஸ்ரீ வேணுகோபால சுவாமிக்கு திருக்கல்யாணம் வைபவம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த திருக்கல்யாண விழாவில் விக்னேஸ்வர பூஜை உடன் துவங்கி ஜானு வாசம் என்று அழைக்கப்படும் மாப்பிள்ளை அழைப்பு நிகழ்ச்சியும் நடந்ததைத் தொடர்ந்து விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம்டோலோற்சவம் நடத்தி பஞ்சபதி ஆகியவைகள் பாடப்பட்டு நிறைவுற்றன. மகோத்சவத்தின் முக்கிய நாளான திருக்கல்யாண வைபவமானது காலை வேதபாராயணத்துடன் தொடங்கி உஞ்சவிருத்தி சம்பிரதாய திருமண நிகழ்வு நடந்தன. மேலும் பெண்கள் சீர்வரிசைகள் எடுத்து வந்து இறைவனுக்கு படைத்தனர். தொடர்ச்சியாக குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை நடனம் ஆடியபடி பஜனை பாடல்கள் பல்வேறு இந்து சம்பிரதாய சடங்குகளை பக்தியுடன் நிறைவேற்றினார். வேத மந்திரங்கள் ஆகியன முழங்க மங்களாய தருணம் எனப்படும் திருக்கல்யாணம் நடைபெற்றது. அப்போது பூஜைகள் செய்து வழிபட்ட திருமாங்கல்ய நாணை ஸ்ரீ வேணுகோபால சுவாமி ஸ்ரீ சத்யபாமா ருக்மணி கழுத்தில் கட்டும் திருக்காட்சியினை தத்ரூபமாக பக்தி பரவசத்துடன் நிகழ்த்தினார்கள். இந்த திருக்கல்யாண வைபவத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று ஸ்ரீ வேணுகோபால சுவாமியை வழிபட்டனர். இந்த விழாவை ஏற்பாடு செய்தவர்கள் அக்கொண்டப்பள்ளி கிராம முக்கியஸ்தர்கள். சுவாமி திருக்கல்யாணம் முடிந்த பிறகு அனைவருக்கும் தீர்த்த பிரசாதம் வழங்கப்பட்டது. பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்று முழக்கங்கள் எழுப்பி சுவாமி தரிசனம் செய்து தீபாராதனை நடைபெற்றது. இந்த திருக்கல்யாண வைபவத்தை காண ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பல்வேறு கிராமங்களில் இருந்து கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் பிரசாதமாக அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.